விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். பத்தாம் தேதி ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை, வைகாசி மாதம் இருபத்தி எட்டாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் என்ன, ராகுகாலம், யமகண்டம், நல்ல நேரம், யாருக்கு சந்திராஷ்டமம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe, அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனத்தினுடைய பயனுள்ள அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் பூச நட்சத்திரத்துல இரவு பதினோரு மணி முப்பத்தி ஏழு நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். அதுக்கப்புறம் மேல் ஆயுள்ய நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். சதுர்த்தி திதி மாலை ஆறு மணி பதினேழு நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் மேல் பஞ்சமி திதி வந்துடுது. சித்தயோகம் கூடிய நாளாகவும் இன்றைய ராகு காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடங்கள் முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. மூல நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இரவு பதினோரு மணி முப்பத்தி ஏழு நிமிடங்கள் வரைக்கும். அதுக்கப்புறம் மேல் பூராட நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக கிழக்கு, பரிகார பொருளாக தயிர், வழிபட வேண்டிய தெய்வமாக விநாயக பெருமான். அப்போ இன்னைக்கு விநாயகருடைய பாடல்கள் எதை வேணாலும் காதுகளால் கேட்டுட்டு, விநாயகரோட ஆலயங்கள் இருந்தது அப்படின்னா, வீட்டு அருகாமையில இருந்ததுன்னா அங்க மூன்று முறை அவரை மெதுவாக வலம் வருவதும், தோப்பு கரணங்கள் தலையில கொட்டிக்கிறதும், மலர்கள் பழங்கள் இது போன்ற பொருட்கள் சமர்ப்பணம் செய்வது உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுக்கும். முடியாதவர்கள் போன்ல வியாசர் சொல்ல விநாயகர் மகாபாரதம் எழுதின காட்சியை பார்த்துட்டு அதன் பிறகு இன்றைய நாளை அடியெடுத்து வைத்தால் இந்த சந்திராஷ்டமத்திலிருந்து ஒரு எக்ஸம்ஷன் அப்படிங்கிறது நிச்சயம் இருக்கும். இப்படி சந்திரன் பூச நட்சத்திரத்திலையும் அதை தொடர்ந்து ஆயுள்ய நட்சத்திரத்திலையும் சஞ்சாரம் செய்கிறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார்? மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் நீங்களே தாயுள்ளம் கொண்டவர்கள் தான். அம்மா என்று அழைக்காத உயிரில்லையேங்கிற பாட்டு இன்னைக்கு எவ்வளவு பிடிக்கும். தாய், தாய் வழி சொந்தங்கள், தாய் வழி உறவுகள், தாய்மொழி, தாய் நாடு, தாய் வீடு, தாய் பூமி, தாயின் மீது கொண்ட பற்று அப்படிங்கிறதெல்லாம் எடுத்து சொல்வதற்கான ஒரு தருணம், நினைவு கொள்வதற்கான ஒரு தருணம். அட்லீஸ்ட் அவங்கள பத்தி ஒரு நாலு வார்த்தையாவது புகழ்ந்து நல்ல மனம் குளிரும்படியா சந்தோஷப்படும்படியா பேச வேண்டிய நிலை அப்படிங்கிறது இருக்கும். இந்த வாலி எழுதின பாட்டுக்கு நான் ஒரு ரெகக்னிஷன் இல்லை. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரை அஞ்சு வயசுல அண்ணன் தம்பி, பத்து வயசுல பங்காளி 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 சண்டை அப்படிங்கிறது நிச்சயம் இருக்கும். காரியங்கள் அனைத்தும் ஒரு முயற்சிக்கு பிறகு, ஒரு தடைக்கு பிறகு நடக்க வேண்டிய ஒரு தருணங்கள். கொஞ்சம் அலைஞ்சிட்டு வந்தாலுமே, அலைச்சல் இருந்தாலுமே தன ஆதாயம் அப்படிங்கிறது ரிஷபராசி நேயர்களுக்கு நிச்சயம் உண்டு. அப்போ மங்கள நிகழ்வுகள், மங்கள காரியங்கள், கோவில் காரியங்கள், கோவில் வழிபாடுகள், சகுன சாஸ்திரங்கள், சகுன நிமித்தங்கள், இதன் மீதெல்லாம் அதிக ஈர்ப்பு அப்படிங்கிறது இன்னைக்கு ரிஷபராசி நேயர்களுக்காக காணப்படும்.
அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சார் செய்யறது தான் சொல்வேன், சொல்றது தான் செய்வேன். உங்க வாக்குஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்காருங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. அப்போ நம்பிக்கை, நாணயம், கைராசி, சார் கொடுத்த வார்த்தையை காப்பாத்திட்டா போதும் சார், சொன்னபடி நடந்துக்கிட்டா போதும் அப்படின்னு சொன்னபடி நடக்கிறது, நடந்தபடியே சொல்றது அப்படிங்கிறதெல்லாம் ரெண்டும் ஒண்ணுதான், தெளிவாக இருக்க வேண்டிய அமைப்பு. அப்போ குடும்பத்துல நல்ல அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், விட்டு கொடுத்து போக வேண்டிய தருணங்கள், நாணயம் பழிச்சிட வேண்டிய அமைப்பு, இப்போ வட்டி, வரி, வாய்தா இதெல்லாம் சீராக கொடுத்து வாங்க வேண்டிய தருணம் அப்படிங்கிறது, சமச்சீராக கொடுத்து வாங்க வேண்டிய தருணம் அப்படிங்கிறது மிதுனராசினியர்களுக்காக இருக்கும். பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள் பெரிய அளவுக்கு சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு மிதுனராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த பர்ஃப்யூமை நம்ம உள்ளங்கையில அப்படி ஸ்மெல் பண்ண வேண்டிய தருணம் அப்படிங்கிறது நிச்சயமா இருக்கும். அப்போ என்ன வாசம்பா அப்படின்னு இந்த வாசனை பார்க்க வேண்டிய ஒரு நிலை. அப்புறம் இந்த தாளிக்கிற சப்தம், தாளிக்கிற ஓசை, இதெல்லாம் சங்கீதம் மாதிரியே தெரியும் ஒரு ஒரு விதத்துல. அப்போ மனது மனது சந்தோஷப்படும்படியான தருணங்கள், உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம். கெட்டிக்காரத்தனம், புத்திசாலித்தனம், உள் வட்டாரத்திலையும் சரி வெளி வட்டாரத்திலையும் சரி, சாஃப்ட்வேர் டீலிங்லையும் சரி ஹார்ட்வேர் டீலிங்லையும் சரி, பெரிய அளவுக்கு வெற்றி காண வேண்டிய அமைப்பு கடகராசி நேயர்களுக்காக உண்டு. அப்போ அத்தாரிட்டேட்டிவ், அட்மினிஸ்ட்ரேட்டிவ், உங்களுடைய நீங்க சொன்னா சரிங்க, அண்ணன் சொன்னா சரிங்க, அக்கா சொன்னா சரிங்க அப்படின்னு தூர தேசத்துல இருந்து சந்தோஷமான செய்திகள், உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம். சந்திரனுடைய சஞ்சாரம் எந்த அளவுக்கு ஃபேவரா இருக்கும் அப்படின்னு இன்னைக்கு கடகராசி நேயர்களை பார்த்தாலே நம்ம தெரிஞ்சுக்கலாம். எப்பவுமே நீட்டா, டீக்கா, ஸ்மார்ட்டா ட்ரெஸ் பண்ணணும்னு நினைக்கிற கடகராசி நேயர்களுக்கு இன்னைக்கு ஆடையில பிரத்யேகத்துவம் அப்படிங்கிறது நிச்சயம் இருக்கும். யாராவது ஒரு நாலு பேராவது பார்த்து என்ன கலரு அப்படின்னா ஏ கலரு அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம் கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். வண்ணம் கொண்ட வெண்ணிலவே வானம் விட்டு வாராயோ, வானத்தை விட்டுட்டு உங்க ராசிக்கு சந்திரன் வந்துட்டாருன்னா பாருங்களேன். அப்ப மாலை நேரத்துல இரண்டு சந்தோஷமான செய்திகள், பொன்பொருள் சேர்க்கை, அமௌண்ட் ஹாஸ் பின் கிரெடிட்டட், உல்லாசமான பிரயாணம், உல்லாசம் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள்லாம் வீசும் காற்றுக்கு பூவை தெரியாதா அப்படின்னு என்ன ஒரு ஆனந்தம். கொட்டி கிடக்கின்ற பழங்கள், மலர்கள், கனி வகைகள், காய்கறிகள் மனதிற்கு சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. அப்ப சார் எஸ்கலேட்டர் ஏறுது சார், சார் எஸ்கலேட்டர் இறங்குது சார், லிஃப்ட்டும் போகுது சார், உங்களுக்கு ஸ்பெஷலா லிஃப்ட்னா பாருங்களேன். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சார் ஞாபக மறதி மறந்துட்டேன், இந்த பில்லை மறந்துட்டேன், ரீசார்ஜை மறந்துட்டேன், ஒய்ஃபை ரீசார்ஜை மறந்துட்டேன், இந்த சார்ஜரை மறந்துட்டேன், பிளக்கை மறந்துட்டேன், இந்த அதை மறந்துட்டேன், இதை மறந்துட்டேன், ஆமா சார் இவங்களுக்கு அமௌண்ட் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன், அதை பாருங்க மறந்துட்டேன் அப்படின்னு ஞாபகப்படுத்திட்டீங்க கார்த்திக் சார் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் நிச்சயம் இருக்கும். அதே மாதிரி தொலை தூரத்துல இருந்து கொஞ்சம் சங்கடப்படுத்துற மாதிரியே கேலி கிண்டல் சித்திரங்கள், கேலி கிண்டல் பேச்சுக்கள், விமர்சனங்கள் தொடர்ந்து இருக்கும். இப்போ விமர்சனத்துக்கு செவிசாச்சிங்க அப்படின்னா மாட்டிக்க போறது நீங்களா தான் இருக்கும். பேசுறவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க. நீங்க வாழ்ந்தாலும் சரி தாழ்ந்தாலும் சரி இந்த உலகம் பொறாமை கொண்டே பேசும் சிம்மராசி நேயர்களே, இதுக்கெல்லாம் நீங்க கவனம் செலுத்தாதீங்க.
நடக்கட்டும் பார்த்துக்கலாம், கண்டுக்கிட்டு கண்டுக்காம இருக்கட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சல்தாகே, என்னது சல்தாகே ஆட்டிடியூட் அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்கும். ஆஹ் இந்த ஏதோ ஒரு மாடு மேல மழை பெஞ்சுதுன்னா அப்படியே இருக்குமா, பரவாயில்லைங்க பார்த்துப்போம் அப்படின்னு விமர்சனங்களுக்கு அதிகமா கவனம் செலுத்தாமல் இருந்தால் இன்னைக்கு சந்தோஷம்ங்கிறது சிம்மராசி நேயர்களுக்கு உண்டு. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களுக்கு சில விமர்சனங்களை நீங்க கண்டுக்கிட்டு தான் ஆகணும். எல்லாத்தையும் இந்த கருவேப்பிலை கொத்தமல்லி தலையெல்லாம் ஒதுக்கி வச்ச மாதிரி ஒதுக்கி வச்சிட முடியாது. கொஞ்சம் கவனம்ங்கிறது அதிகமாக செலுத்த வேண்டிய தருணம். உங்களை சுத்தி என்ன நடக்குது, என்ன புரிதல், யார் என்ன சொல்றா, சகுன சாஸ்திரம், சொப்பன சாஸ்திரம், அதே மாதிரி நமக்கு மீறி ஒரு சக்தி இருக்குங்கிறத புரிந்து கொள்வதற்கான ஒரு தருணம் இன்னைக்கு கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல வேகம் இருக்காது, ஆனா நிதானம் இருக்கும். அப்போ எண்ணிய எண்ணம் ஈடேறக்கூடிய ஒரு தருணம்ங்கிறது இருக்கும். இன்னொன்னு, இந்த சண்டை போடுறேன், இந்த திட்டுறேன், குறை பேசுறேன், எப்ப பார்த்தாலும் இவங்களை எனக்கு பிடிக்காது சார், இவங்க செய்யறதை எனக்கு பிடிக்காது சார் அப்படின்னு இல்லாம எதிரி நல்லது பண்ணா கூட பாராட்டணும். நம்ம கூட இருக்கிறவங்க தப்பு பண்ணாலும் தலையில ஒரு கொட்டு கொட்டி இது தப்புங்க அப்படின்னு கண்டிக்கிற பொறுப்பும் உரிமையும் உங்களுக்கு உண்டு கன்னிராசி நேயர்களே. அந்த பொறுப்பையும் உரிமையும் தவற விட்டுட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு நாளையும் நீங்க தவற விட்டுருவீங்க. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்த I think ரொம்ப பண்ணாதீங்க. சில விஷயங்களை வாழ்க்கையில அனுபவிக்கலாமே தவிர ஆராய்ச்சி பண்ண முடியாத துலாம் ராசி நேயர்களே, ஆராய்ச்சி மணியா இருக்காதீங்க, அனுபவிக்கிற மணியா மாறுங்க அப்படிங்கிறது தான். ஐடியா மணி, இபி மணி, பாட்டில் மணி, பிரவுன் மணி, சினோன் மணி, எல்லா மணியும் நீங்க இருந்துட்டு தான் இருக்கும். இந்த மணி ஓரளவுக்கு திருப்தியா இருக்கும். Back to back appointment, tension, படபடப்பு, ஆங்ஸைட்டி, மன உளைச்சல், தூக்கமின்மை, கண்ட நேரத்துல முழிச்சுக்கிறது. இந்த மத்தியானம் இந்த டூ டு ஃபோர் பிஎம் தான் தூங்க போற டயத்துல லேசா கண் அசரும். அப்படி மியா மியாவுன்னு சமாளிக்கலாம் அப்படிங்கிறப்ப பார்த்தா ஒரு ஃபோன் அடிக்கும், இல்லை ஒரு காலிங் பெல் அடிக்கும், இல்லை ராயல் காலிங் பெல்லே அடிச்சாலும் தப்பு இல்லை, அதுவும் ஆர்சிபி அப்படின்னா பாருங்களேன், இப்படி ராயல் காலிங் பெல் அப்படிங்கிறது உங்களுக்காக கரெக்டாக அந்த மத்தியான நேரத்துல இருக்கும். அச்சாங்கடா மணிய அப்படின்னு, இந்த மணி யாருக்கு கேட்டுச்சோ இல்லையோ எனக்கு என் தூக்கத்தை கெடுத்துருச்சு அப்படின்னு கொஞ்சம் சிரமத்துக்கு நடுவுல மதிய பொழுது அப்படிங்கிறது துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். டென்ஷன், ஆங்ஸைட்டி நிச்சயம் இருக்கும். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும், ஐயா நீங்க பெரிய இடம் தான், நான் ஒத்துக்கிறேன், அதற்காக அடுத்தவர்களை பார்த்து கேலி கிண்டல் செய்யணுமா அப்படிங்கிறத நீங்க தான் கேட்கணும். மதிப்பு, மரியாதை, கௌரவ அப்படின்னே பல விஷயங்களை ஓட்டிட்டோம், பல காலத்தை ஓட்டிட்டோம். மீதி இருக்கிற காலத்தையும் கொஞ்சம் சொச்ச நச்சத்தையும் ஓட்டுவோம் அப்படின்னு சொல்ல வேண்டிய நிலை கண்டிப்பா இருக்கும். பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், சந்திப்புகள், அவங்க கிட்ட இருந்து நல்ல மொழிகள் கேட்கறது, நல்ல வழிகாட்டுதல்கள், அவங்களுடைய அனுபவத்தை அனுபவத்தை பகிர்ந்து கொள்ள வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். ஆலய வழிபாடு, தெய்வ வழிபாடு, தெய்வ தெய்வ காரியங்கள், பூஜை புனஸ்காரங்கள், கூட்டு பிரார்த்தனைகள், அதே மாதிரி கஷேத்ராடனங்கள், பிரயாணங்கள், ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன் பிளானு, இது பண்ணலாமா அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். தந்தையர் நாடு என்ற போதினிலே ஃபாதர் ஆஃப் நேஷனுங்க நமக்கு, அவர் தான் சுதந்திரமே வாங்கி கொடுத்தாருன்னா பாத்துக்கோங்க. அதனாலதான் தந்தையர் நாடு. தாய் நாடு கேள்விப்பட்டிருக்கேன், தாய் வீடு இல்லைங்க, தான் தந்தை வீடுங்கிறீங்க. இன்னைக்கு அப்பா கிட்ட இருந்து நல்ல செய்தி, அப்பாவினுடைய நினைவுரைகள். அதே மாதிரி சித்தப்பா, பெரியப்பா, பக்கத்து வீட்டப்பா, இன்னும் ஸ்தானத்துக்காக யார் யாரெல்லாம் நம்ம அப்பான்னு கூப்பிடுறோமோ அப்பப்பான்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் உங்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேர்களை பொறுத்தவரை சோம்பேறித்தனம் தான், மெதுவா தான் எல்லாம் போற மாதிரி இருக்கு சார். ஆட்டை தூக்கி மாட்டுல போடுறது, மாட்டை தூக்கி ஆட்டுல போடுறது, மொத்தத்தையும் தூக்கி ரோட்ல போடுறது, ஒரே நேரத்துல ரெண்டு வேலை செய்யலாமா? அந்த டாஸ்க்கு டாஸ்க்கு என்ன டாஸ்க்கு? இல்லை இல்லை அந்த பாஸ் லெட்டரா பாஸ்ல வர டாஸ்க் எல்லாம் இல்லை, இது வந்து ரியலான டாஸ்க்கு, மல்டி டாஸ்க்கு. ஒரே நேரத்துல ரெண்டு வேலையை செய்யறது, மூணு வேலையை செய்யறது, ஒரே நேரத்துல மூணு பேர் கூட பேசுறது, எல்லாத்தையும் நிக்க வச்சுக்கிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க அப்படின்னு கொஞ்சம் தடுமாற வேண்டிய தருணங்கள். மூடு ஸ்விங் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இன்னைக்கு தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். என் மனம் ஊஞ்சல் அல்ல முன்னும் பின்னும் அசைவதற்கு, யாரை கண்டினியூ பண்றது யாரை கட் பண்ணி விடுறதுங்கிற குழப்பம் மனதுல பெரிய அளவுக்கு இருக்கும். சில உறவுகளை தனுசு ராசி நேயர்களே தவிர்க்கவும் முடியாது, தள்ளி வைக்கவும் முடியாது. கரடியை கட்டி பிடிச்சிக்கிட்டு மரத்தை சுத்தி வந்த கதை தான், கொஞ்சம் சுத்தி வருவோம். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்த சின்ன கல்லு பெத்த லாபம், பெத்த கல்லு பெத்த லாபம் வருமானா வராது. அப்போ அலைச்சல் அப்படிங்கிறது இருக்கும், மன உளைச்சல் அப்படிங்கிறது இருக்கும், கொஞ்சம் புலம்ப வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது இருக்கும். என்ன எக்கனாமி, என்ன பேங்கிங் டிரான்சாக்ஷன், என்ன இது ஃபினான்ஷியல், என்ன எக்கனாமிக் டைம்ஸ் அப்படின்னு இந்த பொருளாதாரத்தை பத்தின கவலை அப்படிங்கிறதுலாம் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். மேக்ரோ எக்கனாமிக்ஸ் என்ன, மைக்ரோ எக்கனாமிக்ஸ் என்ன, நம்ம வீட்டோட வரவு செலவு பார்த்தா அது மைக்ரோ எக்கனாமிக்ஸ், தேசத்தோட வரவு செலவு பார்த்தா அது மேக்ரோ எக்கனாமிக்ஸ். வட்டி, வரி, வாய்தா, இந்த ரெப்போ ரேட்டு, அந்த அந்த ரேட்டு, இந்த ரேட்டு, ஹவுசிங்களோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டு எது மாறினா என்ன சார், இஎம்ஐ எதுவும் மாற மாட்டேங்குது. எந்த ராஜா எந்த பட்டம் போனா என்ன, ராம ஆண்டா என்ன, ராவண ஆண்டா என்ன, நமக்கு பொழப்பு ஓடுதா, நம்ம வருமானம் பண்றோமா, நம்ம கண்ணை கட்டுறோமா அப்படிங்கிறத பாருங்கன்னு சொல்லக்கூடிய தன்மை நிச்சயம் இருக்கும். டிசிஷன் மேக்கிங் பெரிய அளவுக்கு இருக்கும். ஆனா ஃபினான்ஷியல் டிசிஷன் மேக்கிங்ல சின்ன சின்ன தடுமாற்றங்கள். இவங்க கிட்ட கொடுத்தா வர லாபம் ஒன்று எக்ஸ்ட்ரா கேட்குறாங்க, ஆனா வேலை நல்லபடியா முடிச்சிருவாங்க. இவங்க கிட்ட லாபம் கம்மி, ஆனா வேலையை நம்ம கொஞ்சம் வாங்கணுமே அப்படின்னு யாருக்கிட்ட கொடுக்கலாங்கிறதுல ஒரு சின்ன தடுமாற்றங்கள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு மகராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் யாரையும் பார்த்து காப்பி அடிக்காமல் இருக்கிறது நல்லது. மாணவர்களுக்கு மட்டும் இல்லை, வேலை செய்யறவங்களுக்கும் சரி, பெரியவங்களுக்கும் சரி, அவங்க அதை பண்றாங்களே, அப்படி செய்யறாங்களே, அப்படி போறாங்களே, நம்மளும் அதே போவோமா பண்ணுவோமா, அவங்க அந்த கலர் ட்ரெஸ் போடுறாங்களே, நம்மளும் இந்த கலர்லேயே ட்ரெஸ் போட்டு போவோமா, மேட்சா இருக்குமே அப்படின்னீங்கன்னா அங்கதான் மிஸ் மேட்சே ஆரம்பிக்கும். கும்பராசி நேயர்களே மாட்டிப்பீங்க. குறை பேசுறது, நான் நக்கீரருக்கு சொந்தக்காரன், நான் நான் எட்டப்பனுக்கு டிஸ்டன்ட் ரிலேட்டிவ் இப்படிலாம் சொல்லிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா மாட்டிக்க போறது நீங்க தான். மறப்போம், மன்னிப்போம், ஆதரிப்போம். பத்தோட ஒண்ணு பதினொன்னு, அத்தோட ஒண்ணு இதுவும் ஒண்ணு, கூட்டத்தோட கோவிந்தா போடுவது நன்மை தரக்கூடிய அமைப்பு. நான் தனியா தான் கூவுவேன், நான் தனியா தான் பேசுவேன், நான் தனியா ஆவர்த்தனம், தனியாவே தான் நிற்பேன் அப்படின்னு நாத்தா கா கா நாத்தா அப்படிலாம் இருந்தது. நான் மாட்டிக்க போறது நீங்களா தான் இருக்கும். மாட்டிக்காதீங்க, சேர்ந்தே இருங்க, சேர்ந்தே போங்க, சேர்ந்தே வாங்க. நாக்கு தெல்லேதே நீங்கன்னா தப்பிச்சிங்க கும்பராசி நேயர்களே, தனியா இருந்தா மாட்டிப்பீங்கன்னா பாத்துக்கோங்க. அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் விறுவிறுப்பு, சுறுசுறுப்பு, புண்ணிய காரியங்கள், குழந்தைகள் விதத்தை நிறைய நம்பிக்கை. அப்படி குழந்தை உள்ளம் கொண்ட மீனராசி நேயர்களுக்கு நல்ல சந்தோஷமான நிகழ்வுகள், மனதில் ஆசைப்பட வேண்டிய தருணங்கள், பிரயாணங்கள் சுகமாக வேண்டிய அமைப்பு, சந்திப்புகள் சந்தோஷம் தர வேண்டிய நிலை அப்படிங்கெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். எண்ணங் வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன், டேலண்ட் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். நீங்க டேலண்ட் கை கொடுக்கும். Luck is the meeting point of prepared mind and the given opportunity. இன்னைக்கு வாய்ப்பும் தரப்படும், அதிர்ஷ்டமும் வேலை செய்யும் அப்படிங்கிறது தான். இம்மாலை நேரத்தில் அமௌண்ட் ஹேஸ் பீன் கிரெடிட்டட், கிளைண்ட்டோட கன்ஃபர்மேஷன், வியாபாரமும் சரி வேலை செய்கிற இடத்துலையும் சரி பெரிய மதிப்பும் மரியாதையும் நம்பிக்கையும் உங்களுக்காக கிடைக்கும். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன் ஆதிசங்கர மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து அவருக்கு காவலா இருக்க ஏழு முனீஸ்வரரை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
வெறும் இருபத்தி ஒன்பது ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.